கருத்து வேறுபாடு பொதுக்குழு நடந்ததுல பொதுவாக பொதுக்குழுல அது உள்கட்சி விவகாரம். பொதுவாக பொதுக்குழுல ஊடக நண்பர்களை எந்த கட்சியும் அனுமதிக்க மாட்டாங்க. அது எங்க உள்கட்சி விவகாரம் பேசணும், பேசி அது சரியாகி போச்சு, அது சரியாகி போச்சு, சரியா போச்சு. பேசணும். அப்புறம் அவர் மறுபடியும் இங்கே வந்தார், பேசணும். அது ஒன்றும் இல்லை. மூத அன்னைக்கே தான் பொதுக்குழுல அறிவிச்சிட்டோம், நியமன கடிதமும் கொடுத்துட்டோம். அவருக்கு நியமன கடிதம் நான் கொடுத்துட்டேன். அவர் நீடுகிறார்கள் பேச்சே இல்லை. அது அங்கே பொதுக்குழுலே அறிவிச்சிட்டேன், நியமன கடிதம் கொடுத்துட்டேன். மறுநாள் நியமன கடிதம் இங்கே வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டேன்.
சகோதரிகள் வந்து கட்சி வளர்ச்சி பாதிப்பு நினைக்கிறீங்களா? பொதுவெளியில இந்த மாதிரி
கட்சி வளர்ச்சி பாதிக்காது. ஏன்னா இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. உங்களுக்கு ஒரு பழைய செய்தி, நீங்கள் அது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் இளைஞர், இது வயதானவங்களாம் நிறைய பேர் அவருக்கு தெரியும். என்னன்னா அந்த காலத்தில் கட்சி சங்கம் ஆரம்பித்து அந்த காலத்தில் நடத்தும் போது செயற்குழுவோ பொதுக்குழுவோ மாவட்ட குழுவோ எது நடத்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, என்னை விமர்சியுங்கள். நான் சொல்லுவேன், என்னை விமர்சியுங்கள், என்னுடைய தவறுகளை விமர்சியுங்கள். என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். என்னை விமர்சிக்கிறதுக்கு தயங்குகிறவர்கள் அப்போ இதெல்லாம் கிடையாது. இந்த ஃபோன் தான், லேண்ட்லைன் தான், தரை வழி தான். அதில் நீங்கள் எனக்கு பேசுங்க, அல்லைன்னா கடிதம் எழுதுங்க. ஐயா நீங்கள் இப்படி தவறு செய்கிறீங்க, உங்க அது நீங்கள் திருத்திக்கணும், இது தவறு, அது தவறு, அந்த மாதிரி எழுதலாம்னு சொல்லுவேன். என்னை விமர்சியுங்கள். முதல் எந்த கூட்டமாக இருந்தாலும் என்னை விமர்சியுங்கள். நான் கோபமாக சொல்ல மாட்டேன், சாதாரணமாக சொல்ல, என்னை விமர்சியுங்கள்.
இப்பயும் அப்படித்தான் சொல்றீங்க. இப்பயும் அப்படின்னு கூடுதல் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போ அதுதான் கூட்டத்தில் சொல்றேன், என்னை விமர்சியுங்கள். ஏன்னா தவறு செய்யாத மனிதன் இருக்கலாம், தவறு செய்யாத மனிதன் இருக்கலாம், தவறு செய்யாத கட்சிகள் இருக்கலாம் இல்லையா? மனிதன் இருக்கலாம், கட்சிகள் இருக்கலாம், தவறு செய்பவர்களும் இருக்கலாம். அப்ப தவறுன்னு தெரிஞ்சாதானே சொன்னாதான். இப்ப நீங்க தவறு செய்கிறேன்னு நீங்க எனக்கு சொன்னாதான் நான் திருத்திக்க முடியும். ராமதாஸ் சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு கேட்டு போனா நான் திருத்திக்க முடியாது, எனக்கு தெரியாது. அதனால தான் என்னை விமர்சியுங்கள். இப்ப நீங்கள்லாம் இங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, இங்க மட்டும் இல்லை, அந்த காலத்துல 50 வருஷத்துக்கு மேல பத்திரிகையாளர் சந்திக்கும் போது இதை நான் சொல்லுவேன், பத்திரிகையாளர்களிடமே சொன்னேன், என்னை விமர்சியுங்கள், நீங்க என்கிட்ட குறைகளை கேளுங்கள், எதை வேணாலும் கேள்விகள் நான் சொல்லுவேன். அப்பெல்லாம் சொல்லுவேன், இப்ப கூட சொல்றேன், எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க.